நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து top ten movies ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகிற படத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மைண்ட் கிராஃப்ட். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் வந்து என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேர் வந்து இந்த மைண்ட் கிராஃப்ட்டுங்கிற கேமுக்குள்ளே வந்து இந்த முக்கோணத்தினால வந்து இழுக்கப்படுவாங்க. இந்த முக்கோணத்தினால இழுக்கப்பட்டு அவங்க வந்து எப்படி இங்கேருந்து வெளியில் தப்பிப்பாங்கன்னா, இந்த கிராஃப்டர்னு ஒருத்தர் இருப்பார். அவரோட பேர் வந்து ஸ்டீவு. அவர் ஹெல்ப்பால் தான் வந்து வெளியில் வருவார். அது ஹெல்ப்பால் வெளியில் வரதுக்கு முன்னாடி இவன் வந்து இந்த வேர்ல்டு கொடுக்குற இந்த இமேஜினேஷன் டாஸ்க் எல்லாத்தையுமே இவங்க கம்ப்ளீட் பண்ணணும். அப்படின்னா தான் இந்த இடத்த விட்டு இவங்க வெளியிலே வர முடியும். அந்த டாஸ்க் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அந்த டெரைனையும் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றா வந்து செதுக்கணும். அப்படின்னா தான் இந்த கேம் விட்டு வெளியில் வர முடியும். ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது வந்து அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அவதார் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து காட்டில் காமிச்சிருப்பாங்க. செகண்ட் பார்ட் வந்து கடலில் காமிச்சிருப்பாங்க. இந்த தேர்டு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வால்கனோ, எரிமலை சைடு, பூமிக்கு அடியில் வாழ்கிற மக்களை வந்து காட்ட போகிறாங்க இந்த அவதாரில். இந்த அவதார் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கேமரான் தான் வந்து எடுத்திருக்காரு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் எடுத்ததே வந்து உலகத்துலேயே ஹையஸ்ட் பட்ஜெட் வந்து எடுத்துருச்சு பாக்ஸ் ஆஃபீஸில். இந்த மூணாவது பார்ட்டு வந்து எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருக்காங்க எல்லா ஃபேன்ஸுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பயங்கரமான எதிர்பார்ப்புனா இந்த அவதார் த்ரீயும் தான். மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா பிரேவ் நியூ வேர்ல்டுங்கிறது தான். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெட் ஹல்கை வந்து ட்ரைலரில் காமிச்சிருக்காங்க. கேப்டன் அமெரிக்கா வந்து நம்ம இவரை வந்து நடிக்க வச்சுறது வந்து யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல ஃபால்கனை. அதனாலேயே வந்து இதுக்கு இந்த படத்துக்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருக்குது. வியூஸுமே வந்து கம்மியாக தான் போயிருக்கு ட்ரைலரில். படம் வந்து எவ்வளோ அள்ளுன்னு தெரில. அதனால தான் வந்து ரெட் ஹல்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க இதில் ஒரு மெயின் ஈவெண்ட்டாக படத்தோட கலெக்ஷன் அள்ளுறதுக்காகவே. அது மட்டும் இல்லாமல் வந்து க்ரீன் ஹல்க்கும் வந்து ரெட் ஹல்கோட சண்டை போடுறதுக்கு வந்து வருவாங்கன்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த படத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வரவேற்பு அதிகமாகவே இருக்குது. நாலாவது அதிகமான எதிர்பார்ப்போடு இருக்க படம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட் லைன்ஸ் ஆறாவது பாட்டு தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கொடூரமாக வந்து சாகிறத காமிப்பாங்க. ஒரு ஃப்ரெஞ்ச் டீம் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து முன்னாடியே ஒருத்தனுக்கு தோணிடும் அவன் எப்படி எப்படி சாக போகிறான்னு, அது எல்லாத்தையுமே வந்து இந்த படத்தில் காட்டுவாங்க. அதனால் இது நிறையா சீரீஸ் வந்திருக்கு, நிறையா பார்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கும் இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதனால் வந்து இதோட எதிர்பார்ப்பும் வந்து ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கரமாகவே இருக்குது. அஞ்சாவது பாட்டு வந்து எந்த படம்னு பார்த்தீங்கன்னா from the world of John Wick Ballerina. அந்த பேலரினா படத்தோட ட்ரைலரே வந்து பயங்கர ஃபேன்ஸுக்கு வந்து ஹைப் ஆகி ஹைப் ஆக்கி விட்டுருச்சு. வியூஸும் வந்து பயங்கரமாகவே அள்ளி கொடுத்துச்சு. அதனால் வந்து இந்த பேலரினா ட்ரைலரு எதிர்பார்த்தே வந்து படத்துக்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க ஃபேன்ஸு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து பயங்கரமாக சம்பவம் பண்ணணும்னு வந்து எல்லா ஃபேன்ஸும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஆறாவதாக இருக்கிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா how to train your dragon. இது வந்து நிறையா அனிமேஷன் படம் வந்து எடுத்திருப்பாங்க இந்த ட்ராகன் அடிப்படையாக கொண்டு. ஆனால் இந்த படம் வந்து இப்போ தான் ரியல் டைமாக வந்து மேன்மேடாக எடுக்கிறாங்க, ஒரு மனுஷனை வச்சு எடுக்கிறாங்க. அது கிராஃபிக்ஸு விஷுவல் எல்லாமே வந்து ட்ரைலர்லேயே நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து இந்தோட இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்குது.
அடுத்ததாக ஏழாவது இடத்துல வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த்து. ஏற்கனவே வந்திருக்க ஜுராசிக் பார்க்ஸும் சரி, அப்புறம் ஜுராசிக் வேர்ல்டு கிங்டம் ஃபாலன் எல்லாமே சரி, அதுவே வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து பயங்கர ஹைப்பாக இருந்தது. அதனால் அந்த ஜுராசிக் வேர்ல்டும் வந்து மக்கள் மத்தியில் பயங்கர ஹைப்பாகவே இருக்குது. இதுக்கும் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். எட்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா கராத்தே கிட்டு இல்லை த லெஜண்ட்ஸு. இதில் ஜாக்கி சான் வர நடிச்சிருக்காங்க.
இந்த படமும் வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஆர்வமாகவே இருக்குது. ஏன்னா கராத்தே கிட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டே வந்து வேறு லெவலில் வந்து எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. ஜாக்கி சானும் வந்து வயசான தோற்றத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. அதான் அதனால் இதோட எதிர்பார்ப்பு வந்து இன்னும் கொஞ்சமே அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்து ஒன்பதாவது இடத்துல வந்து எந்த படம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மார்வல்ஸு ரிலீஸ் பண்ண போகிற தண்டர் போல்ட்ஸ் மேலே தான். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட எதிர்பார்ப்பும் வந்து இன்னுமே வந்து அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பழைய பக்கி வந்து திரும்பி ரிட்டர்ன் ஆகிட்டார். கேப்டன் அமெரிக்காவை நம்மளால் பார்க்க முடியலனாலும் அதுக்கு பதிலாக கூடவே இருந்த பக்கியை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பெக்கியும் வந்து நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற மார்வல் சூப்பர் ஹீரோஸும் வந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு டீமாக இருந்து பண்ணுறதுனால வந்து அப்புறம் பக்கியும் வந்து வில்லனாக வந்து இதில் காமிச்சிருக்காங்க. ட்ரைலர்லேயே வந்து பார்க்க முடியுது. அதனால் வந்து இது இன்னும் கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாகவே இருக்கும் மார்வல் ஃபேன்ஸுக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இது வந்து இப்போ ஒம்பதாவது இடத்துல இருக்குது. அடுத்து இந்த டாப் டென்னோட பத்தாவது இடத்துல வந்து என்ன இருக்குன்னா, அதுவும் கடைசி டாப்பில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து Mission Impossible the Final Reckoning தான் இருக்குது. நம்ம டாம் கிரைஸ் வந்து இதில் வந்து போன பார்ட்டில் மிஷின் இம்பாசிபிள் டெத் ரெக்கார்னிங்கில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வேறு லெவலில் வந்து நடிச்சிருந்தார். பைக் ஸ்டண்ட் வர வர டூப் போடாமல் ரியலாக வந்து நடிச்சிருந்தார். அதே மக்கள் மத்தியில் வந்து நிறைய எதிர்பார்ப்பை வந்து அது அதிகரித்து அந்த படத்தை வந்து இன்னுமே தூண்டுச்சு படம் பார்க்கணுன்ட்டு. இப்போ இந்த ஃபைனல் ரெக்கார்டிங் இந்த பார்ட் டூவில் வந்து இன்னும் பயங்கரமாகவே நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ஸ்டண்ட் எல்லாமே பண்ணியிருக்காரு, நம்ப முடியாத அளவுக்கு. அப்புறம் கடைசியாக அவர் இந்த ட்ரைலரில் வந்து ஒன்று சொல்லியிருப்பார், இந்த ஒரே ஒரு டைம் மட்டும் ஒரே ஒரு டைம் மட்டும் என்னை நம்புங்க, ஒரே ஒரு டைம் மட்டும் எனக்கு சான்ஸ் கொடுத்து பாருங்கன்னு சொல்லியிருப்பார். அதுவே வந்து ஆடியன்ஸ் ம மத்தியில் வந்து ஃபேன் நம்ம டாம் கிரைஸ்க்கு வந்து போய் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாகவே தூண்டியிருக்கு, ட்ரிகர் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்கு வந்து பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க.